வணக்கம். இன்னைக்கு பதினஞ்சாவது பாசுரம், எல்லே இளங்கிளியே அப்படின்னு தொடங்குற பாசுரம். இந்த பாசுரம் வந்து என்னன்னா, இந்த பாட்டு தான் திருப்பாவை அப்படிங்கிற மாதிரி பூர்வாச்சாரியர்கள்லாம் இந்த பாட்டையும் அப்புறம் இருபத்தி ஒன்பதாவது பாட்டையும் ரொம்ப கொண்டாடி இருக்கா. இது வந்து என்னன்னா பாகவத தாசியம்பா, பெருமாளுக்கு அடியாரா இருக்கா இல்லையா, அது. இருபத்தி ஒன்பது என்னன்னா பகவத் தாசியம், பெருமாளை பத்தி இது பண்ற இதுல இது ரொம்ப விசேஷம். இதுக்கு முன்னாடி அந்த பாசுரம் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில இருக்கிறவா பேசுவா, உள்ள இருக்கிறவா வந்து பதில் சொல்ற மாதிரி நம்மளே யூகிச்சுன்னு இருப்போம். ஆனா இந்த பாசுரம் மட்டும் எப்படின்னா ஃபுல் டைலாக், வெளில இருக்கிறவா பேசுறா, இவ உள்ள இருக்கிறவா பதில் சொல்ற மாதிரி, அப்படிப்பட்ட பாசுரம் ரொம்ப விசேஷமானது. இதுல என்னன்னா எல்லே இளங்கிளியேன்னு தொடங்குறது இல்லையா. போன பாசுரத்துல வந்து என்ன பங்கையர் கண்ணனே பாடேலோன்னு சொன்னா இல்லையா, அது பக்கத்தாத்துல சொன்னதை கேட்டு இவ என்ன பண்ணிட்டு இருக்கா, கிருஷ்ணனை பத்தி பாடு அந்த இதுலயே வந்து ரசிச்சுண்டு இது பண்ணிட்டு இருக்கா. வெளில இருக்கிறவா என்ன நினைக்கிறா, இவ தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனா இவ தூங்கல. எல்லே இளங்கிலேயே இன்னும் உறங்குதியோ உறங்குதியோன்னா அவ என்ன சொல்றான்னா, எங்க கூட சேராம நீ மட்டும் தனியா அனுபவிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்றா. சில்லன் அழைமீர் நங்கை மீர் அப்படிங்கிறா. அதான் இவளுக்கு என்னன்னா, அவ அந்த அனுபவத்துல இருக்கா இல்லையா, அப்ப இவ கூப்பிடுறது வந்து பார்த்தா இவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, தன்னை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கு. இருங்க போதற்கினேன், நானே இந்த பாட்டை இது பண்ணிச்சு பாடிட்டு பெருமாளோட இதை அனுபவிச்சுட்டு நானே உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு வந்து அவ சொல்றா. வேண்டாம் வேண்டாம், நீ மட்டும் தனியா அனுபவிக்காத, எங்க கூடவே வந்துடு அப்படின்னு இவ கூப்பிடுறா. வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிந்து, எங்களுக்கெல்லாம் தெரியும் உன்னோட வாய் சாமர்த்தியம், நீ என்னென்ன பேசுவே என்னென்ன பண்ணுவேங்கிறலாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறா. உடனே இவ என்ன சொல்றா, வல்லீர்கள் நீங்களே, நான் ஒன்னும் அப்படிலாம் கிடையாது, நீங்க தான் அது மாதிரி முதல்ல சொல்றா. ஆனா உடனே என்ன பண்ணிடுறா, நானே தான் ஆகிடுக. அதாவது என்னன்னா பாகவத இதுல வந்து என்னன்னா, அவ தப்பு சொன்னா அதெல்லாம் கிடையாதுன்னு அவளை எதிர்க்க கூடாது. இவ எல்லாரும் பாகவத கோஷ்டி இல்லையா, அதனால இவ என்ன பண்றா, நான் தான் பண்ணினேன் தப்பு, என்ன மன்னிச்சிடுங்க அப்படிங்கிறா. இதுக்கு வந்து என்ன உதாரணம் சொல்லலாம்னா, ராமாயணத்துல வந்து பரதன் சொல்ற இது, பரதன் வந்து ரொம்ப சேஷத்துவம் பாகவத இதுக்கு வந்து அவ்வளவு தூரத்துக்கு வந்து பிராமருக்கு வந்து அடிமைப்பட்டு இது பண்றவன். அதனால அவன் வந்து என்ன சொல்றான்னா, ராமர் காட்டுக்கு போனதுக்கு கூனியும் காரணம் கிடையாது, அது மாதிரி வந்து ஏன்னா கூனி அவளோட எஜமானிக்கு அவ நியாயமா இருக்கணும் பார்த்தா, அது அது மாதிரி வந்து கைகையும் காரணம் கிடையாது. ஏன்னா கைகை வந்து தன் பையனுக்குன்னு ராஜ்யம்னு நினைச்சுட்டா. தசரதரும் கிடையாது, ஏன்னா அவர் வந்து தான் கொடுத்த வாக்கை காப்பாத்தணும்னு பார்த்தா. ராமரும் கிடையாது, ஏன்னா ராமர் வந்து தந்தை சொல்ல மீற மாட்டேன்னு சொல்லியிருந்து, நான் தான் காரணம், நான் என் மாமா யாத்துக்கு போனதுதான் காரணம், நான் பிறந்தது தான் காரணங்கிற. அவர் வந்து உண்மையில தப்பே பண்ணல, ஆனா வந்து தம் பேர்ல தப்பு இருக்கிற மாதிரி வந்து அவர் சொல்றார். அட்லீஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம பண்ண தப்புல என்ன இருக்குங்கிறதையாவது நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். அது இந்த பாசுரத்தெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் மத்தவ மேலேயே பழி போடுறதுல இருந்து கொஞ்சம் மாற ஆரம்பிச்சுடணும். அப்புறம் வந்து ஒல்லை நீ நானே தான் ஆயிடுகன்னு இவ ஒத்துன்றா இல்லையா, நான் தான் பண்ணினேன்னு வச்சுக்கோங்க அப்படிங்கிற. அப்புறம் ஒல்லை நீ போதாயோ உனக்கென்ன வேறுடை, அப்ப ஓகே தானே வா, அப்போ சீக்கிரம் வா, நீ வந்து ஒல்லை நீன்னா வேகமா வந்துடு, நம்ம போயிடலாம், போய் நம்ம கிருஷ்ணனை அனுபவிக்க போகலாம், நோம்பு நோக்க போகலாம் அப்படிங்கிற. உனக்கு வேற என்ன அதை விட வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா. உடனே இவ சொல்றா, இதுக்கு வந்து என்னன்னா இதுவும் சொல்லுவா, திருவாய்மொழி உபன்யாசம் அது மாதிரி பெரிய பெரிய பாச இதெல்லாம் ஏற்பாடு பண்ண ஒருத்தர் பெரிய பணக்காரர் ஒருத்தர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஆனா அவர் வர்றதுக்கு லேட் ஆயிருது. அப்ப என்னன்னா அவ்வளோ பெரிய அனுபவத்தை வந்து இவர் பணம் கொடுத்திருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனா இவர் லேட் பண்ணதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுத்து, அதை அனுபவிக்க முடியலன்னு எல்லாரும் எப்படி பண்ணுவாளோ அது மாதிரி இவ லேட் பண்ணினா அவளால அந்த கிருஷ்ணா அனுபவம் நோம்போட பலன் அதை அனுபவிக்க முடியாதோங்கிற மாதிரி இந்த வரியில சொல்றான். அப்புறம் எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேக்குறா. போந்தார் போந்தெண்ணிக்கொள், எல்லாரும் வந்துட்டா, நீ போய் எண்ணிப்பாரு, ஏன்னா இவ இதுதான் கடைசியா எழுப்புற இது, அதனால போய் எவ்வளவு பேர் இருக்கா நீயே எண்ணி பாத்துக்கோ அது மாதிரி சொல்றா. சொல்லிட்டு வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அப்பனா வல்லானைன்னா அதுல என்ன இதை சொல்றான்னா, குவளையாபிட யானை இருக்கு இல்லையா, அந்த யானையை வந்து இவர் என்ன பண்ணார், கிருஷ்ணர் எதிர்த்து இது பண்ணார் இல்லையா, அது மாதிரி வல்லானை கொன்னானை மாத்தாரை வல்லழிக்க எல்லா எதிரிகளையும் எதிர்த்து இது பண்ணிடுறாரு. அது மாதிரி நமக்கு என்னென்ன தடைகள் வருதோ அவரை சேர்றதுக்கு அத்தனை தடையும் அவரே வந்து இது பண்ணு. மாயனே அவர் எக்க என்னென்ன மாயம் பண்ணியிருக்காருங்கிறது எல்லாமே தெரியும். மாயோ மாயோன்னு அவரை நிறைய இடத்துல வந்து ஆண்டாள் சொல்லிட்டு இருக்கா. அப்படிப்பட்ட மாயனை பாடுறதுக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து போகணும் அப்படின்னு கூப்பிடுறா. சரி நம்ம போலான்னு அந்த கோஷ்டியோட இவளும் சேர்ந்து வந்துடுறா. எல்லாரும் சேர்ந்து போக ஆரம்பிச்சிடுறா. இதுல வந்து முதல் இதுல வந்து பெரியாழ்வாரை எழுப்பினாலே ஆறாவது பாசுரத்துல, இதுல திருமங்கை ஆழ்வாரை எழுப்புறதா கடை எல்லை இளங்கிளின்னு அவரை கடை குட்டியும்பா, அதனால அவரை எழுப்புறதா கணக்கு. இப்ப நாளைக்கு என்ன பாசுரம் என்ன பண்ண போறாங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.